Thalapathy Vijay இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை தொடங்கி இரண்டாவது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் அவரை கடுமையாக விமர்சிப்பவர்கள் பெரும்பாலும் அவரது குடும்ப விஷயத்தை தான் தோண்டி எடுக்கிறார்கள். அதற்கு காரணம் கடந்த சில காலங்களாக அவரும் அவரது மனைவி சங்கீதாவும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள் என்ற செய்தி தொடர்ந்து பரவி வருகின்றன. எந்த பொது நிகழ்ச்சிகளிலும் இருவரும் இணைந்து கலந்து கொள்ளவில்லை எனவும் கூறி வருகின்றனர். அதே சமயம் அது குறித்து விஜயோ சங்கீதாவோ எந்த விதமான கருத்தையும் இதுவரை தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். தளபதி விஜயும் அவரது மனைவி சங்கீதாவும் கோலிவுட்டின் ஃபேமஸ் ஜோடியாக வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் என்கிற மகனும் திவ்யா சாஷா என்கிற மகளும் இருக்கிறார்கள். அவர்களில் மகன் ஜேசன் சஞ்சய் விஜயுடன் போக்கிரி, வேட்டைக்காரன் ஆகிய படங்களில் பாடல்களில் ஒரு காட்சிக்கு தோன்றியிருக்கிறார். மகள் சாஷாவோ விஜய் அட்லி இயக்கத்தில் நடித்த தெறி படத்தின் கிளைமேக்ஸில் நடித்தார். இதன் காரணமாக அவரது வாரிசுகளும் நடிப்பதற்கு ரெடியாகி விட்டார்கள் என்று பேச்சுகள் எழுந்தன. ஆனால் சஞ்சயோ இயக்குநராகும் ஆசையில் இருந்து அதற்கான படிப்பையும் கனடாவில் படித்து முடித்தார். தற்பொழுது முதல் படத்தையும் இயக்கி வருகிறார். அது மட்டுமின்றி விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதால் அவர் கொஞ்ச நாட்கள் மனைவியை பிரிந்திருந்தால்தான் அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது என்று ஜோசியரின் பேச்சை கேட்டுதான் தனது மனைவி சங்கீதாவை பிரிந்திருப்பதாகவும் சில வதந்திகள் பரவி வருகின்றன. கோலிவுட்டில் சிறந்த நட்சத்திர தம்பதிகளாக திகழ்ந்து வருகிறார்கள் நடிகர் விஜய் சங்கீதா. மேலும் இவர்களுக்கு திருமணமாகி 25 ஆண்டு காலமாக ஒன்றாக வாழ்ந்து வருகிறார்கள். பிரபல இயக்குனர் பாக்யராஜின் மகனான சாந்தனு சிறு வயதில் தனது தந்தையின் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். மேலும் இவர் தீவிர விஜய் ரசிகர் என்பது பலரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற பாக்யராஜ் மகன் சாந்தனு தனது திருமணத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை கூறியுள்ளார். அதில், என்னுடைய திருமணத்திற்கு விஜய் அண்ணா தான் என்னுடைய தாலியை எடுத்துக் கொடுத்தார். பின்னர் விஜய் அண்ணா வீட்டிற்கு சென்று இதை அவரது மனைவியிடம் சொல்லியுள்ளார். அதற்கு அவர், ஏன் இப்படி பண்ண, இதெல்லாம் பெரியவங்க தான் பண்ணணும் என்று திட்ராப்பா என்று விஜய் அண்ணா என்கிட்ட சொன்னாரு. அதற்கு நான் யார் பண்றாங்க என்றதோடு நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க செய்யறதுதான் முக்கியம் என்று சொன்னேன் என்று கூறியுள்ளார்.